ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் Schufa-Eintrag எப்படி நாங்கள் löschen பண்ணுறன்றதை பார்க்க போகிறோம். முதலாவது Schufa-Eintrag எதனால் வருதுன்றதை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் கட்ட வேண்டிய பில்லுகளை ஒழுங்காக கட்டாட்டி எங்களுக்கு 3 தரம் Mahnung போடுவினம், இல்லாட்டி 2 தரம் Mahnung போடுவினம். அதுக்கு பிறகு உடனே அவங்க வந்து Inkasso ஃபேமாக்கு கொடுத்து அவங்க வந்து எங்களுக்கு Schufa-Eintrag வர வச்சிடணும். நாங்கள் ஸோ வந்திருக்கிற பில்லுகளை ஒழுங்காக நாங்கள் கட்டுறதுக்கு முதல் பார்க்கணும். ஸோ அப்படி நாங்கள் கட்ட எங்களுக்கு ஏலாட்டி அந்த ஃபேமாக்கு ஃபோன் பண்ணி நான் மாதம் மாதம் இவ்வளவு காசு கட்டுறேன்னு சொல்லி நாங்கள் அவங்களோட கதைக்கலாம். ஸோ இல்லாட்டி பேங்க்ல நாங்கள் ஒரு கடன் எடுக்கிறதுக்கு Antrag செய்தால் அந்த Antrag நாங்கள் செய்யும்போது அவங்க வந்து எங்களோட ஷூஃபாவை கண்ட்ரோல் பண்ணிக்கல அந்த Eintrag அது வந்து ஒரு 12 மாதம் பதிஞ்சு இருக்கும். அது வந்து ஒரு 12 மாதத்துக்கு அழியாது. இல்லாட்டி நாங்கள் வந்து கோர்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு ஏதாவது ஒரு காசு கட்டாமல் இருந்து அதை கட்ட சொல்லி அவங்க எங்களுக்கு ஒரு லெட்டர் போடைக்க அதை நாங்கள் அவதானிக்காமல் இருந்தோம்னு சொன்னால் அந்த Schufa-Eintragகும் எங்களுக்கு பதியப்பட்டு இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி நாங்கள் löschen பண்ணலாம்? தவறாக பதியப்பட்ட Schufa-Eintrag நாங்கள் ஷூஃபாக்கே ஒரு லெட்டர் போடலாம். அவைக்கு ஃபோன் பண்ணி இல்லாட்டி ஒரு லெட்டர் போட்டோம்னு சொன்னால் அவங்க வந்து அதை ப்ரூஃபன் பண்ணி போட்டு அதை வந்து löschen பண்ணுவாங்க, தவறாக செய்யப்பட்ட Schufa-Eintrag. இல்லாட்டி உங்களுக்கு Schufa-Eintrag வந்ததுக்கு பிறகு நீங்கள் உங்களோட பில்லுகளை நீங்கள் கட்டியிருந்தா அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு Kontoauszug இருந்ததா இருந்தால், பேங்கில் இருக்கிற ஏதாவது ஒரு துண்டு இருந்தால் நீங்கள் கட்டிட்டீங்கன்னு சொல்லி அதை அங்கே அனுப்பி வைக்கல வந்து அவங்க அதை löschen பண்ணுவாங்க. இல்லாட்டி கோர்ட்ஸ் மூலமாக ஏதாவது உங்களுக்கு கட்ட சொல்லி வந்து அது வந்து löschen பண்ண இயலாது என்று சொல்லி அவங்க சொன்னால் நீங்கள் ஒரு லோயரை போய் பார்த்து அவங்க மூலமாக நீங்கள் அதை löschen பண்ணலாம். கூடுதலாக வந்து meineschufa.de நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாதத்துக்கு ஒரு ப்ரைஸ் வச்சுக்கிறாங்க. அந்த ப்ரைஸுக்குள்ளேயே உங்களுக்கு அவை ஆலோசனை சொல்லுவினம். உங்களுக்கு Schufa-Eintrag இருந்தால் அவையே உங்களுக்கு என்ன செய்யலாம், எப்படி நீங்கள் இந்த Eintrag löschen பண்ணலாம் என்றெல்லாம் அவைகள் உங்களுக்கு ஆலோசனை செய்வினம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்னு நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு வேறு கேள்விகள் இல்லாட்டி உதவி வேணுமென்று சொன்னால், காசு உதவியை தவிர உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது லெட்டர், இந்த meineschufa.de உங்களுக்கு எப்படி anmelden பண்ணுறது, ரெஜிஸ்டர் என்னென்ன Schufa-Eintrag எங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் meineschufa.de போய் நாங்கள் அதில் Bonitätsauskunft ஒன்று எடுத்தா தான் எங்களுக்கு தெரியும் Schufa வந்து நெகட்டிவாக இருக்குதா இல்லாட்டி பாசிட்டிவாக இருக்குதான்னு எங்களுக்கு தெரியும். மற்றது நெகட்டிவாக இருந்தால் எங்கே எங்கே எங்களுக்கு கடன் இருக்குது, இல்லாட்டி எந்தெந்த பில் கட்டாமல் இருக்குது, யார் வந்து Schufa-Eintrag செய்திருக்கிறீனம் எங்களுக்குன்னு சொல்லி எங்களுக்கு தெரிய வரும். அதுக்கு பிறகு நாங்கள் ஷூஃபாவோட ஃபோன் பண்ணியோ இல்லாட்டி ஒரு அவங்களோட ஒரு Mitglied ஆகினா பிறகு அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு. அப்படி உங்களுக்கு ஒன்றும் தனியாக செய்கிறதுக்கு தெரியாட்டி பாச பிரச்சனை இருந்தால் நான் சொன்ன மாதிரி எந்த யூடியூப் சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃபோ பாக்ஸில் வந்து எந்த WhatsApp Hema's life channel link கொடுத்துருக்குறேன். அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் எப்படி நீங்கள் அதை செய்ய இயலுமென்னு சொல்லி. ஓகேயா? ஸோ Schufa-Eintrag வந்து முதலாவது நாங்கள் கண்டுபிடிக்கணும் என்ன எங்களுக்கு Eintrag பண்ணி இருக்குதுன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ ஒரு 2000 யூரோக்கு உள்ள இருக்கிற Rechnungகளை வந்து நாங்கள் காசு கட்டின பிறகு அவங்க உடனடியாக அழிக்க முடியும். அதுக்கு முதல் வந்து யா அழிக்க முடியும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய் பாய். நன்றி, வணக்கம், பாய்.